பூங்குயிலே நீ பாட்டு பாடியதெந்த ஹபீபினுரைக்கானோ, நீ எந்த ஹபீபினுரைக்கானோ.
அப்படிப்பட்ட எஸ்என்எல் குரானை ஓதி, அதற்கு பிறகு முப்பதாம் ஜுஸ் ஓதி, இங்க இருக்க பிள்ளைங்கள்லாம் அதிகமான எல்லாருமே ஹாஃபில்கள், குரான மனப்பாடம் செஞ்ச ஹாஃபில்கள். இன்னைக்கு நம்ம நகர்ல ஆண் பிள்ளைங்களும் பெண் பிள்ளைங்களும் ஏறத்தாழ ஒரு இருநூறு முந்நூறு ஆலிமாக்களும் ஹாஃபில்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நம்ம நகர்ல ஒரு ஆலிம் ஒரு ஹாஃபில் ஒரு பத்து இருபது வருடத்துக்கு முன்பாக ஒரு ஆலிமையும் ஒரு ஹாஃபிலை பார்க்கறது ஒரு ஆச்சரியமா இருந்த காலத்து போக, நமது மொஹல்லாவிலேயே ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பல நூற்றுக்கணக்கான ஆலிம்களும் ஹாஃபில்களும் பெண் பிள்ளைகள் ஆலிமாக்கள் ஹாஃபிலாக்கள் இன்னைக்கு உருவாயிருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு நம்ம அல்லாஹ்விடத்துல ஆயிரம் ஆயிரம் சுக்குரு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். நம்ம மதரசாவை அல்லாஹ் இன்னும் கியாமத்து நாள் வரை நடத்தி இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆலிம்களையும் சீதேவிகளையும் ஆஷிகீன்களை அல்லாஹ் உருவாக்கணுன்றதான் நம்முடைய இலக்காக இருக்கு. அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன்.
அந்த குர்ஆனை கொடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆஷிகீன்களாக உருவாக்கணும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நேசர்களாக நம்ம உருவாக்கணும். ஏன்னா வலிமார்களை ஆஷிகீன்களா ஆயிட்டா தன்னால வலிமார்களை நேசிச்சிருவாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நேசத்தையும் வலிமாருடைய நேசம் ரெண்டு இருந்தாதான் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய முடியும்.
மாஷா.
அதனால கண்ணியமான தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆலிம்களா, ஆண் பிள்ளைகளா இருந்தா ஆலிம்களா ஹாஃபில்களா ஆக்குங்க, பெண் பிள்ளைகளா இருந்தா ஆலிமாக்களாக ஹாஃபிலாக்களா ஆக்குங்க. தயவு செஞ்சு காலம் ரொம்ப மோசமா இருக்கு. பிள்ளைங்க படிக்கிறாங்க, செல்போனோட தான் போறாங்க, செல்போனோட தான் வராங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடிமா நான் பார்த்தேன், இதே ஈசி ஸ்கூல்ல இங்க கந்திரி நடத்துறதுக்காண்டி நான் பொருள் வாங்குறதுக்காண்டி போனேன். அங்க ஒரு ஹோல்சேல் கடை இருக்குன்னு அங்க பார்த்தேன், ஒரு புர்கா போட்ட பிள்ளை பட்டேனார்ல படிக்குதான் ஸ்கூல்ல, புர்கா போட்ட பிள்ளை, ஒரு காஃபீர் பையன், அவனுக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு பையன் இருப்பான், இந்த பிள்ளை ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை. என் முன்னாடி நடந்து போது நான் உடனே அந்த பிள்ளைய கூப்பிட்டு கேட்டேன், யாருமா நீ எதுக்குமா அவன் கூட போறேன்னு. என் ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டு, கிளாஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லுச்சு. எதுக்கு நான் இதை சொல்லி காட்டுறேன்னா, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பிள்ளைங்களுடைய வளர்ப்புல ரொம்ப கவனமா இருங்க. காலம் ரொம்ப மோசமா இருக்கு. பிள்ளைங்க வழிகேறதுக்கு தாய் தகப்பன் தான் பொறுப்பு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம படிக்க தான் வச்சோம், நம்ம என்ன பண்ண முடியுன்றதை சொல்லி அல்லாட்டதுல தப்பிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்றான், ரப்பனா அரினல்லதைனி அவ்வல்லானா மினல் ஜின்னி வல் இன்சி நஜஅல்ஹுமா தஹ்த அக்தாமினா. யாரு தாய் தகப்பன் பிள்ளைகளை சரியா வளர்க்கலையோ நாளைக்கு மறுமையில சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் யா அல்லாஹ் அல்லதைனி அவல்லானா, நாங்க உலகத்துல வாழும் பொழுது வீணா போனதுக்கு காரணம் என் தாய் தகப்பன் தான். நீ எனக்கு வேதனை கொடுக்காத, என் தாய் தகப்பனை நீ தண்டின்னு சொல்லுமா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அதை விட்டு நம்முடைய பிள்ளைகளையும் நம்மளையும் பாதுகாப்பானாக. தாய் தகப்பன் தான் பிள்ளைகளுக்கு பொறுப்புன்ற அந்த உணர்வை, அந்த யதார்த்த நிலையை முதல்ல நம்ம விளங்கணும். அந்த பிள்ளைங்க எங்க போறாங்க, அது ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும் பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், நல்ல ஒழுக்கத்தோட நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சாப்பிடுற சுண்ணத்தை சொல்லிக் கொடுங்க, தண்ணி குடிக்கிற சுண்ணத்தை சொல்லிக் கொடுங்க, பெரியவங்களை மதிச்சு இப்படிதான் இருக்கணுங்கிறத சிறு வயதுல இருந்து சொல்லி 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 வளருங்க. பிள்ளைங்க வயசு ஒரு கட்டத்துல ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வந்த பிறகு எதிர்த்து பேசக்கூடிய நிலை வரை நீங்க விட்டுட்டு அப்ப போய் நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பிள்ளைங்களை மாத்த முடியாது. வளர்ந்துட்ட பிறகு மாற்ற முடியாது. அது ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும். அதனால கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய அமானிதங்கள். உங்களுடைய பிள்ளைகள் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய மகத்தான ஒரு சொத்து. அந்த பிள்ளைகளையோ அல்லது பேர பிள்ளையோ அல்லது உங்களுடைய அண்ணன் பேரனோ அல்லது உங்களுடைய சொந்த பந்தங்களுடைய பிள்ளைகளை கண்காணிங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்கப்பற்று உண்டாக்குங்க, ஆஷிக்கின்களா உருவாக்குங்க, ஆஷிக்க ரசூல்களா உருவாக்குங்க, ஆஷிக்கே அவுலியாக்களா உருவாக்குங்க, சீதேவிகளா உருவாக்குங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் படிச்சுக்கிட்டே ஓதக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை வந்து விட்டது. அதனால படிச்சுக்கிட்டே நீங்க ஓதுனா கூட சாயங்காலம் வந்தாலே ஆஃப்ஸ் ஆயிடலாம், சாயங்காலம் படிச்சுக்கிட்டு வந்தா கூட ஆலிம் ஆயிடலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புர்தா மஜ்லிஸ் வீட்டுல ஓதி கொடுங்க, மௌலிது மஜ்லிஸ் ஓதி கொடுங்க, நபியுடைய சுன்னத்தான முறையில வாழ்வதற்கு கற்றுக் கொடுங்க. வலிமாருடைய நேசத்தை, அவங்களுடைய கராமாத்துகளை, அவங்களுடைய வாழ்ந்த காலத்துல எத்தனை எத்தனை கராமாத்துகள் நடந்திருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வலிமாருடைய குத்துமாருடைய வரலாறுகளை உங்களுடைய இல்லம் தோறும் நீங்க படிச்சு காட்டுங்க. அப்பதான் உங்களுடைய தரஜா என்ன தெரியும், வலிமாருடைய அந்தஸ்து என்னன்னு தெரியும். அவங்களுடைய துவா கிடைச்சா நம்முடைய வாழ்க்கையில மிகத்தான ஒரு உயர்வை நம்ம அடைய முடியுன்ற ஒரு எண்ணத்தை தாயின் தகப்பன் தான் நம்ம உருவாக்கணும். எனவே உங்களுடைய பிள்ளைகளை நல்ல ஒரு சீதேவித்தனமான பிள்ளைகளாக ஆக்க முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அது போன்ற ஒரு நல்ல சீதேவியான ஆலிமான ஹாஃபிலான பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்குவானாக என்ற நல்ல ஒரு துவாவோடு இப்பொழுது பல மக்கள் இன்ஷா அல்லாஹ் ஸலவாத்து ஓதி இருக்கிறார்கள். ஓதப்பட்ட அனைத்து ஸலவாத்துகளையும் நாம் நிய்யத் வைத்து இன்ஷா அல்லாஹ் நமது ஊர் பெருமக்கள் எத்தனையோ மக்கள் இன்னைக்கு நம்ம ஊரு நம்ம ஊரு இந்த மாதிரி அமைக்கணுன்றதுக்காக வேண்டி எத்தனையோ மக்கள் முன்னாடி இருந்தவங்க பாடுபட்டிருக்காங்க. நமது பள்ளிவாசல் உருவாக பாடுபட்டவர்கள், பள்ளிக்கூடம் உருவாக பாடுபட்டவர்கள், நகருடைய தரிக்காக்கள் உருவாக பாடுபட்டவர்கள், மதரசாக்கள் உருவாக பாடுபட்டவர்கள், எத்தனையோ மக்கள் ஏழை குமர்கள் கரையேற வேண்டும் என்று ஆசைப்பட்டு உருவாக்கி கரையேற்றியவர்கள் எல்லாம் நம்முடைய முன்னும் சமுதாயம் வாழ்ந்தவர்கள் எல்லாம் மௌத்தாகி விட்டார்கள். அவர்களை நினைத்து இன்ஷா அல்லாஹ் முழு உலக சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்துக்காக வேண்டிய நியத்து வைத்து ஓதப்பட்ட சலவாத்துகளை இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் ஹதியா செய்து இப்பொழுது துவா செய்யப்படும். துவாக்கு பிறகு சலாம் வைத்து ஓதி இந்த நிகழ்ச்சி நிறைவேறும். இன்னும் அல்லாஹ் தஆலா கியாமத் நாள் வரை இந்த அமலை நடத்தி இந்த ஊர் மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை உண்டாக்கி இந்த ஊர் மக்களை ஆண்களையும் பெண்களையும் ஆஷிக்கீன்களாக, ஆஷிக்கே ரசூல்களாக, ஆஷிக்கே அவுலியாக்களாக இருந்து அல்லாஹ்வுடைய மேலான பொருத்தத்தை அடைந்து நாளை மறுமையிலையும் இதே போன்ற நகர் மக்களுக்கு என்று அல்லாஹ் ஒரு சொர்க்கத்தை கொடுத்துட்டாண்டா அங்கேயும் ஜாலியா எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் ரசூல்லா கூட, அதே மாதிரி நீங்க பெண்கள்லாம் ஹதிஜா அம்மா கூட, ஃபாத்திமா அம்மா கூட, ஆயிஷா அம்மா கூட இருந்து ஜாலியா அங்கெல்லாம் வந்து எல்லாமே பகலா தான் இருக்கும், தூக்கம்லாம் வராது. சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா விளையாட வேண்டியதான், பேசி பேசி நீங்க மணிக்கணக்கா பேசலாம் சொர்க்கத்துல. இங்கதான் டைம் போயிருது, அங்கெல்லாம் டைமே போகாது. ஏன்னா ஒரு நாள்ன்றதே ஃபீ ஹம்சீன ஃபீ யௌமின் கான ஹம்சீன அல்ஃபசனான்றான். ஒரே ஒரு நாள் ஐம்பதாயிரம் வருஷம், ஒரு நாளே ஐம்பதாயிரம் வருஷம் மணிக்கணக்குல நீங்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஐம்பதாயிரம் வருஷம் பேசினா பாத்துக்கோங்க ஒரு நாளே. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம நகர்ல எப்படி இப்போ ஒன்று சேர்ந்து இருக்கிறோமோ நாளைக்கு மறுமையிலேயே அல்லாட்ட ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல உயர்ந்த சொர்க்கத்துல உயர்ந்த இடத்துல இருந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நசீப் அல்லாஹ்
ஆமீன்.
வயிலா ஹதரத் நபீனா சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் خصوصا منهم إلى أرواح سائر الأنبياء الكرام وسائر الأصحاب العظام وسائر المؤمنين والمؤمنات وسائر المسلمين والمسلمات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة كلهم أجمعين. الفاتحة.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
آمين آمين. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا وشفينا مولانا محمد النبي الأمي العربي عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات وصل على المسلمين والمسلمات بارك على سيدنا محمد وأزواجه وذرياته وأهل بيته وأصحابه أجمعين. اللهم صل صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، تقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي الذي تنحل به العقد وتنفرج به الكرب، الذي تنحل به العقد وتنفرج به الكرب، وتقضى به الحوائج، وتقضى به الحوائج، وتنال به الرغائب، وتنال به الرغائب، وحسن الخواتم، وحسن الخواتم، ويستسقى الغمام، ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وأصحابه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك يا رب العالمين. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة إلى روح سيدنا ونبينا وحبيبنا وشفينا مولانا محمد مصطفى رسول الله صلى الله عليه وسلم، خصوصا منهم إلى أرواح سائر الأنبياء الكرام وسائر الأصحاب العظام وسائر المؤمنين والمؤمنات وسائر المسلمين والمسلمات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة.
صلى الله عليه
اللهم وخصوصا منهم إلى روح شيخنا وقطبنا وغوثنا وإمامنا وقبلتنا وجدنا محبوب سبحاني معشوق رحماني غنديل نوراني الشيخ محي الدين عبد القادر جيلاني
قدس الله سره العزيز.
اللهم وخصوصا منهم إلى روح شيخنا وقطبنا وأستاذنا وجدنا وإمامنا وقبلتنا الشيخ حسين بن منصور الحلاج بغدادي قدس اللهم وخصوصا منهم إلى روح شيخنا وقطبنا وأستاذنا وجدنا وإمامنا وقبلتنا الشيخ الهند خواجة معين الدين ششتي أجميري
الله سره العزيز. قدس الله سره العزيز.
اللهم وخصوصا منهم إلى روح شيخنا وقطبنا وأستاذنا وجدنا وإمامنا وقبلتنا الشيخ سيد عبد القادر الموصوف شاه الحميد مانكبوري كنج السواي كنج بخشنا غوري نايغم
قدس الله سره العزيز.
اللهم وخصوصا منهم إلى روح شيخنا وقطبنا وأستاذنا الشيخ متبيتي شيخ داود كامل ولي الله
قدس الله سره العزيز.
اللهم وخصوصا منهم إلى أرواح سائر الأولياء الكرام إلى مشارق الأرض ومغاربها صغيرا وكبيرا وذكرا وأنثى يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
ஈன்றெடுத்த தாய் தந்தைகள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. உற்றார்கள் உறவினர்கள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. நண்பர்கள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. அண்டை வீட்டார்கள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. தெருவாசிகள், ஊர்வாசிகள், நகர்வாசிகள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. அல்லாஹ் முழு உலகத்திலே வாழக்கூடிய ஒரு முஃமினான முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், வாலிபர்கள், வயோதிகர்கள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் எவ்வளவு பாவங்கள் செய்து விட்டோம் ரப்பே, எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யாரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள் ரஹ்மானே. நாங்கள் கூட்டாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, தனிமையில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, இரவில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, பகலில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே, எங்களுடைய பாவத்தை விட உன்னுடைய கருணை ரொம்ப பெரியது யா அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, எல்லா கபுராளிகள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ஊருக்காண்டி பாடுபட்டவர்கள், பள்ளிவாசலுக்காண்டி பாடுபட்டவர்கள், மதரசாக்காண்டி பாடுபட்டவர்கள், தரிக்காவிற்காண்டி பாடுபட்டவர்கள், பள்ளிக்கூடம் உருவாக பாடுபட்ட எத்தனையோ மக்கள் எங்களை விட்டு ம- மௌத்தாகி விட்டார்கள் ரஹ்மானே. எல்லா மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே, எங்களை தூக்கி வளர்த்தவர்கள் எவ்வளவு மக்கள் எங்களுடைய தாய் தகப்பன்கள், அப்பா அப்பார்கள், பெத்தாமார்கள் மௌத்தாகி விட்டார்கள் யா அல்லாஹ். நாங்கள் இன்று இந்த நிலையிலே இருக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் எங்களுக்கு உணவு ஊட்டி அளவு பார்த்தவர்கள் யா அல்லாஹ், உணவு ஊட்டி அளவு பார்த்தவர்கள் யா அல்லாஹ், ஆடை அணிந்து அளவு பார்த்தவர்கள் யா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் மௌத்தாகி விட்டார்கள் ரஹ்மானே. நாங்கள் ஓதிய புர்தாவின் நன்மைகள் அனைத்தும், ஸலவாத்தின் நன்மைகள் அனைத்தும் எல்லா கபராலையும் சேர்ப்பாயாக. அவருடைய கபரை விசாலமாக்குவாயாக, கபரை சொர்க்கத்தின் காற்றை வீச செய்வாயாக, சொர்க்கத்தின் உணவுகளை தருவாயாக, சொர்க்கத்தின் பானங்களை தருவாயாக, சொர்க்கத்துடைய எல்லா நிஅமத்துகளையும் கபரிலே தருவாயாக. அந்த மக்களுக்கு நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்தை தருவாயாக, ஸ்ரீதேவிகள் கூட்டத்திலே சேர்ப்பாயாக, சீமான்கள் கூட்டத்திலே சேர்ப்பாயாக, நிரப்பமான மக்களாக அந்த மக்களை நீ ஆக்குவாயாக. அல்லாஹ், நாங்கள் புர்தா மஜ்லிஸை ஓதி கேட்கின்றோம் யா அல்லாஹ். எந்த இடத்திலே புர்தா ஓதப்படுகிறதோ நோய்கள் ஷிஃபா ஆகும் என்று முன்னோர்கள் எங்களுடைய வலிமார்கள் சொன்னார்கள் யா அல்லாஹ். எத்தனை மக்கள் பயன்பெற்று இருக்கிறார்கள் யா அல்லாஹ். நாங்கள் ஓதி புர்தா மஜ்லிஸை ஓதி கேட்கின்றோம் ரப்பே, உடைய வாழ்க்கையிலே ரஹ்மத்துகளை தருவாயாக, பரக்காத்துகளை தருவாயாக, ஹயாத்துகளை தருவாயாக, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை தருவாயாக, சிறப்பான வாழ்க்கையை தருவாயாக, ஹைரான வாழ்க்கையை தருவாயாக, கஷ்டங்களை போக்குவாயாக, துன்பங்களை போக்குவாயாக, துயரங்களை போக்குவாயாக, கெட்ட ஜின்னாத்துகளை விட்டு பாதுகாப்பாயாக, விரோதிகளை விட்டு பாதுகாப்பாயாக, துரோகிகளை விட்டு பாதுகாப்பாயாக, அநியாயம் செய்ய மக்களை விட்டு பாதுகாப்பாயாக, அட்டூழியம் செய்ய மக்களை விட்டு பாதுகாப்பாயாக. ரப்பே, எங்களுடைய உடலில் உள்ள எல்லா நோய்களையும் போக்குவாயாக, எல்லா நோய்களையும் ஷிஃபா ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காது கேட்டதை போன்று இந்த புர்தா மஜ்லிஸை எங்களுடைய கண்ணை கொண்டு நாங்கள் பார்த்தோம் யா அல்லாஹ்.
நம்முடைய ஒவ்வொரு அங்க அவயங்களும் இந்த புர்தாவை கேட்டது யா அல்லாஹ். உடலில் உள்ள எல்லா நோய்களையும் ஷிஃபா ஆக்குவாயாக. வெளிரங்கத்தில் இருக்கக்கூடிய நோயை ஷிஃபா ஆக்குவாயாக. உள்ரங்கத்தில் இருக்கும் நோயை ஷிஃபா ஆக்குவாயாக. கல்வை பரிசுத்தமாக்குவாயாக. கேன்சர் போன்ற கொடூர நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக. கேன்சர் போன்ற கொடூர நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக. திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக. விபத்துக்கு வரக்கூடிய மரணத்தை விட்டு பாதுகாப்பாயாக. ரப்பே, எல்லா மக்களுக்கும் நீண்ட ஆயுளை தருவாயாக. நீண்ட ஆயுளை தருவாயாக. செல்வ செழிப்பை தருவாயாக. செல்வ செழிப்பை தருவாயாக. வந்திருக்கும் அனைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொந்த வீடை தருவாயாக. சொந்த வீடை தருவாயாக. சொந்த தொழிலை தருவாயாக. கடன் இல்லாத வாழ்க்கையை தருவாயாக. வட்டி வாங்க விட்டு பாதுகாப்பாயாக. ரப்பே, எல்லா குமர்களுக்கும் சாலியான வாழ்க்கையை தருவாயாக. சாலியான வாழ்க்கையை தருவாயாக. ஆண் குமர்களுக்கும் பெண் குமர்களுக்கும் நல்ல வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே ரப்பே, உங்களுடைய பிள்ளைகளை நல்ல பட்டதாரிகளாக ஆக்குவாயாக. ஆலிம்களாக ஆக்குவாயாக. ஹாஃபில்களாக ஆக்குவாயாக. சீதேவிகளாக ஆக்குவாயாக. ஆஷிகீன்களாக ஆக்குவாயாக. ஆஷிகே ரசூல்களாக ஆக்குவாயாக. ஆஷிகே அவுலியாக்களாக ஆக்குவாயாக. ஆஷிகே இலாஹிகளாக ஆக்குவாயாக. குத்துமார்களாக ஆக்குவாயாக. சூஃபியாக்களாக ஆக்குவாயாக. இல்மு இர்ஃபானை தருவாயாக. மஅரிஃபத் இல்மை தருவாயாக. உன்னுடைய கிருபையை தருவாயாக. ரப்பே ரஹ்மானுடைய மதரசாவை கியாமத் நாள் வரை நடத்தாட்டுவாயாக. பல்லாயிரக்கணக்கான ஆலிம்களை, ஆலிமத்துகளை, ஹாஃபில்களை, ஹாஃபிலத்துகளை, சீதேவிகளை, நல்ல சமுதாய சிந்தனையாளர்களை வெளியாக்குவாயாக. யத்தீம்கள் மீது இரக்கமுள்ள மக்களை வெளியாக்குவாயாக. ஏழைகள் மீது அன்பு காட்டும் மக்களை வெளியாக்குவாயாக. வயதானவர்களுக்கு மீது இரக்கம் காட்டக்கூடிய மக்களை வெளியாக்குவாயாக. சமுதாய பணிகள் செய்வதற்கு அருள் புரிவாயாக. எங்களை மூலமா பள்ளிவாசலை உருவாக்குவாயாக. மதரசாக்களை உருவாக்குவாயாக. கான்காக்களை உருவாக்குவாயாக. தரீக்காக்களை உருவாக்குவாயாக. சீதேவிகளை உருவாக்கு ரப்பே. மதரசாவை பொருந்திக் கொள்வார் ரப்பே. ஊரை பொருந்திக் கொள்வாயாக. நல்லோர்கள் நிறைந்த ஊராக ஆக்கு ரப்பே. நாதாக்கள் நிறைந்த ஊராக ஆக்கு ரப்பே. இந்த துஆவை ஏற்றுக்கொள்வாயாக. எத்தனையோ ஆண்களும் பெண்களும் இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டா ஏதாவது என்னுடைய நியத்தெல்லாம் கபுலாயிராதான் இந்த ஏக்கத்திலே தேட்டத்திலே வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த ஆசையிலே வந்து கேட்டார்கள் யா அல்லாஹ். சிறு பிள்ளைகள் எல்லாம் காலையில் இருந்து நாங்கள் நடந்து நடந்து நபியுடைய புகழை பாடினோம் ரப்பே. பிள்ளைகள் எல்லாம் தஃபடித்து பாடினார்கள் ரப்பே. தஃபடித்து பாடினோம் ரப்பே. எப்படியாவது நீ பொருந்திக் கொள்ள மாட்டாயா என்ற ஏக்கத்திலே ரப்பே ஒவ்வொரு இல்லத்திலிருந்து இனிப்புகளை வழங்கினார்கள் யா அல்லாஹ். நேர்ச்சைகள் வழங்கினார்கள் யா அல்லாஹ். நபியின் மீது முஹப்பத்தை வெளிப்படுத்தி அன்பை வெளிப்படுத்தி ஒவ்வொரு மக்களும் நேர்ச்சைகள் கொடுத்தார்கள் ரப்பே. பல்லாயிரக்கணக்கான காசுகளை செலவு செய்தார்கள் ரப்பே. இதுக்கு நீ தான் சாட்சி ரப்பே. நாளை மறுமையிலே நபிமார்களோடு இவர்களை நீ வாழ வைப்பாயாக. யாரெல்லாம் என்னென்ன நியத்துகளை வைத்து நேர்ச்சை செய்தார்களோ நேர்ச்சை செய்தார்களோ எத்தனை மக்கள் அரிசி வாங்கி கொடுத்தார்கள், எத்தனை மக்கள் ஆடு வாங்கி கொடுத்தார்கள், உணவுக்காக வேண்டி பாடுபட்டார்கள், எத்தனை மக்கள் உடல் உழைப்பால் பாடுபட்டார்கள், செலவாத்து பிரைஸுக்காக வேண்டி ஹதியா செய்தார்கள், காசு கொடுத்திருக்கிறார்கள்.
அல்லாஹ், இந்த மஜ்லிஸ் எல்லாம் நடந்தது என்றால் அல்லாஹ் பல நூற்றுக்கணக்கான மக்களுடைய உடல் உழைப்பு இருக்கிறது அல்லாஹ், பொருளாதாரத்தில் உழைப்பு இருக்கிறது அல்லாஹ். இதெல்லாம் நிச்சயமாக நீ அறிந்த ரப்பாக இருக்கிறாய் ரஹ்மானே. யாருக்கெல்லாம் என்னென்ன நாட்டத்தோடு நீயத்தோடு இந்த ஹதியா செய்தார்களோ ரப்பே, அத்தனை மக்களுடைய நீயத்தை கபூலாக்குவாயாக, அத்தனை மக்களுடைய ஹாஜாத்துகளை கபூலாக்குவாயாக. கியாமத் நாள் வரை இந்த ஆஷிக்கீன்களை நீ நிலைநிறுத்துவாயாக, ஊரிலே இஷ்குள்ள மக்களை நிரப்பமாக்குவாயாக, வலிமார்களுடைய நேசமுள்ள மக்களை நிரப்பமாக்குவாயாக. ரப்பே, வருகை தந்திருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குடும்பத்தார் அத்தனை மக்களுக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ இந்த முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த புர்தா மஜ்லிஸின் பரக்கத்தாலும் காலையிலிருந்து ஓதப்பட்ட அனைத்து நிகழ்ச்சிகளின் பரக்கத்தாலும் யா அல்லாஹ், அவருடைய நியத்துகளை கபூலாக்குவாயாக. உனக்காக புகழ்ந்தோம் யா அல்லாஹ், உனக்காக புகழ்ந்தோம் யா அல்லாஹ். நீ தொழவில்லை, நீ நோன்பு வைக்கவில்லை, ஜக்காத்து கொடுக்கவில்லை, ஹஜ் செய்யவில்லை, உன்னுடைய நபியின் மீது ஸலவாத்து ஓதுகிறாய் யா அல்லாஹ். அதனால நாங்கள் ஓதினோம் யா அல்லாஹ், அதனால நாங்கள் நேசிக்கிறோம் யா அல்லாஹ், அதனால புர்தா ஓதினோம் யா அல்லாஹ். எங்களை பொருந்திக் கொள்றப்பே, நம்மளை ஏற்றுக்கொள்றப்பே, நிச்சயமாக ஸலவாத்தும் புர்தாவும் உனக்கு பிடித்தது என்று நீ குர்ஆனிலே சொல்கிறாய் யா அல்லாஹ். அல்லாஹ் வ மலாயிகத்தஹு, நிச்சயமாக நானும் என்னுடைய மலக்குமார்களும் யுஸல்லூன அலன் நபி, என்னுடைய ஹபீபின் மீது நானும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கிறோம் மக்களே. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, ஈமான் கொண்ட மக்களே, ஸல்லூ அலைஹி, என் நபியின் மீது ஸலவாத்து நீங்களும் சொல்லுங்க. வ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, சலாமும் சொல்லுங்கள் என்று நீ சொன்னாயே. இப்பொழுது நாங்கள் சலாம் சொல்ல இருக்கிறோம். சலவாத்துகள் காலையிலிருந்து ஓதினோம், எங்களை ஏற்றுக்கொள்றப்பே, பொருந்திக் கொள்றப்பே, ஊரை பொருந்திக் கொள்றப்பே, வருகை தந்திருக்கும் அத்தனை மக்களுடைய நாட்டங்களை தேட்டங்களை கபூலாக்கி வரக்கூடிய வருடங்களில் எல்லா மக்களுக்கும் சொந்த வீடை தருவாயாக, சொந்த கடையை தருவாயாக, ஹலாலான ஹாஜத்தை நிறைவேற்றுவாயாக, குழந்தை பாக்கியத்தை தருவாயாக, பிள்ளைகளை சாலிகங்களாக்குவாயாக, நம்முடைய பள்ளியிலே நல்லவர்கள் கொண்டு வேலை வாங்கிக் கொள்வாயாக, ஊரை பாதுகாப்பாயாக, பள்ளிக்கூடத்திலே சீதேவிகள் நல்ல பட்டதாரிகளை வெளியாக்குவாயாக, தரீக்காக்களை வழிநடத்தக்கூடிய ஆஷிக்கங்களை உருவாக்குவாயாக, துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தாலும், நல்லோர்கள் பரக்கத்தாலும், நாதாக்கள் பரக்கத்தாலும், ஷேகுமார்களின் பரக்கத்தாலும், முஃபஸ்ஸிரீன்கள் பரக்கத்தால், முஹத்திஸீன்கள் பரக்கத்தால், முத்தகீன்கள் பரக்கத்தால், சாலிஹீன்கள் பரக்கத்தால், ஆஷிகீன்கள் பரக்கத்தால், உனக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்களே, எத்தனையோ குட்டிமார்கள் அர்ப்பணித்தார்களே ரப்பே, அவர்களுடைய பரக்கத்தால், தரீக்கத்துல் காதிரியாவுடைய சில்சிலாவில் வந்த அத்தனை ஷேகுமார்களின் பரக்கத்தாலும், தரீக்கத்துல் ஹல்லாஜியாவில் வந்த அத்தனை ஷேகுமார்களின் பரக்கத்தாலும், தரீக்கத்துல் ரிஃபாஇயாவிலே வந்த அத்தனை ஷேகுமார்களின் பரக்கத்தாலும்.
தரீக்கத்துல் நக்ஷபந்தியாவிலே வந்த அனைத்து ஷேகுமார்களின் பரக்கத்தாலும், தரீக்கத்துல் இலாஹியாவிலே வந்த அனைத்து ஷேகுமார்களின் பரக்கத்தாலும், தரீக்கத்துல் சாதிலியாவிலே வந்த அனைத்து ஷேகுமார்களின் பரக்கத்தாலும், தரீக்கத்துல் கமாலியாவிலே வந்த அனைத்து ஷேகுமார்களின் பரக்கத்தாலும், தரீக்கத்துல் உவைசியாவிலே வந்த அனைத்து ஷேகும் பரக்கத்தாலும், தரீக்கத்துல் சிஸ்தியாவிலே வந்த அனைத்து ஷேகுமார்கள் உலகத்திலே வாழ்ந்து மறைந்த என்றும் ஹயாத்தாக இருக்கக்கூடிய நல்லோர்கள் பரக்கத்தால் துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹ் உன்னுடைய மேலான கருணையை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக அடியார்கள் கேட்கக்கூடியதை நீ கொடுக்கிறாய் என்று உன்னுடைய நபி சொன்னார்கள். யா அல்லாஹ், கேட்டு அடியார்கள் கேட்டு கொடுக்காமல் இருப்பதை நீ வெட்கப்படுகிறாய் என்று சொன்னார்கள். யா அல்லாஹ், அல்லாஹ் நாங்கள் பாவிகள் தான் யா அல்லாஹ், பாவிகள் தான் யா அல்லாஹ். சிறு பிள்ளைகள் எல்லாம் பாவம் என்று தெரியாத இந்த பிள்ளைகள் எல்லாம் நபியின் மீது புகழ் பாடினார்கள் யா அல்லாஹ், தஃபடித்து பாடினார்கள் யா அல்லாஹ். மக்காவில் இருந்து நபி வரும் பொழுது மதீனாவிலே சஹாபாக்கள் எல்லாம் பண்ண மரத்தில் ஏறி தாலல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதாஇ என்பதாக நபியின் மீது புகழ் மாலை பாடி எங்களுடைய ஊருக்கு சூரியனும் சந்திரனும் வந்து விட்டது, பிரகாசம் வந்து விட்டது, இனிமேல் எங்களுக்கு கவலை இல்லை என்று சொன்னார்களே. நபியின் மீது அப்படி ஆஷிகீன்களாக பாடினார்களே, அதுபோன்று நபியின் மீது இந்த பிறந்தநாள் அன்று நாங்கள் பாடினோம். யா அல்லாஹ், துஆக்களை நியத்துகளை அந்த சிறு பிள்ளைகள் பரக்கத்தால் ஏற்றுக்கொள்றப்பே. பாவங்கள் செய்யாத இந்த கூட்டத்திலே எத்தனையோ மக்கள் நல்லடியார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பரக்கத்தால் இந்த துஆவை ஏற்றுக்கொள்றப்பே. மேலான கருணை கொண்டு நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் எங்களுடைய தாயுடைய வயிற்றிலையும் எங்களுக்கு நீ ரிசுக்கை கொடுத்து எங்களை பாதுகாத்த அல்லவா, அவ்வளவு கருணையாளன் அல்லவா. கடலில் உள்ள கோடான கோடி மீன்களுக்கும் நீ தான் ரிசுக்கு கொடுக்கிறாய், ஒரு மீனை கூட நீ பட்டினி போட்டது கிடையாது ரப்பே. நாட்டில் உள்ள எத்தனையோ கோடான கோடி விலங்கினங்களுக்கும் நீ தான் ரிசுக்கு வழங்குகிறாய். ஒரு படைப்பை கூட, ஒரு பறவைக்கு கூட நீ ஒரு பட்டினி போட்டது கிடையாது ரஹ்மானே. இந்த பலகீனமான அடியார்கள் எத்தனையோ நியத்தோடு வந்தோம், மஜ்லிஸில் நாங்கள் நிரப்புப்படுத்தினோம், சந்தோஷப்படுத்தினோம், புகழ் மாலை பாடினோமே ரப்பே. எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன் நார். ஸல்லி அலன் நபி சய்யிதினா முஹம்மதின் மல்ஹரி லுத்ஃபிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.